உழைப்பதற்கு தயங்காத போது பிழைப்பதற்கு தடங்கள் இருக்காது. வாங்க கதைக்குள் போவோம். என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா. ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் ஆற்றங்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வருவார். தண்ணீர் எடுத்து வருவதற்காக அவர் 2 பானைகளை வைத்திருந்தார். அதில் ஒரு பானை சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும் பொழுது அந்த பானையில் பாதி அளவு நீரே இருக்கும். குறை இல்லாத பானை குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறையை கிண்டலும் கேலியும் செய்து கொண்டே இருக்கும். இப்படியே வருடங்கள் ஓடியது. கேலியை பொறுக்க முடியாத பானை அதன் எஜமானை பார்த்து, ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். என் குறையை நீங்கள் சரி செய்யுங்களேன் என்றது. பானையே, நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையாக கவனித்தியா என்று அதன் எஜமான் கேட்டான். உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்னமே தெரியும். அதனால்தான் வழிநடுவில் பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். அவை நீ தினமும் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன. அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரித்து வருகின்றேன். இறைவனுக்கு பூஜை செய்கிறேன். மீதமுள்ள பூக்களை எல்லாம் விற்று பணம் சம்பாதிக்கிறேன் என்று கூறினான். இதை கேட்ட பானை அதன் வருத்தத்தை நிறுத்திவிட்டது. அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்குவோம். மற்றவர்கள் பேசுவதை நினைத்து கொண்டு இருந்தால் நாம் யாரும் நிம்மதியாக வாழ முடியாது என்ற சிந்தனையுடன் இக்கதை நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நன்றி.